Welcome to Neptunepaapu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான அசத்தலான மாயிஞ்சி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா காரசாரமாக புளிப்பாக இனிப்பாக இந்த ஊறுகாய் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு இது இஞ்சி மாதிரியே இருந்தாலும் இதோட நறுமணம் எல்லாம் மாங்காய் மாதிரி தான் இருக்கும். புளிப்பு சுவையோடு இருக்கும். இதோட குணங்களில் நம்ம மஞ்சள் கூட பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது நல்லா தோல் சீவி வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். தோல் சீவி எடுத்த மாயிஞ்சி, புளி தேவையான அளவு, பெருங்காயத்தூள், வெந்தயம், காஷ்மீரி மிளகாத்தூள், நல்லெண்ணெய், வெல்லம், உப்பு, கடுகு, இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடி கனமான பேனில் நல்லெண்ணெயை தேவையான அளவு தாராளமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த சமயத்தில் கடுகை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா அடுத்த பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். பொரியாமல் நம்ம எதையும் சேர்த்துட வேணாம். நல்லா பொரியட்டும். அதுக்கான டைம் கண்டிப்பாக கொடுங்க. இந்த சமயத்தில் நல்லா கடுகு வெடித்ததும் பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது நம்ம தோல் நீக்கி அதை துருவி வச்சுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும். ஸோ நம்ம எடுத்த இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு வந்துச்சு நம்ம எடுத்த அந்த மாயிஞ்சி. ஸோ அதை நல்லா எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயை நல்லா போட்ட உடனே உறிஞ்சிக்கும். ஏன்னா மாயிஞ்சி வேக ஆரம்பிக்கணும் இல்லையா, அதனால அது ஃபஸ்ட்டு உறிஞ்சிக்கும். போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அது உறிஞ்ச அந்த எண்ணெயை வெளிவிட்டுரும். ஸோ நம்மளோட ஊறுகாய்க்கு தேவையான தூள் உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவுனாதான் நம்மளோட ஊறுகாய் சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, இந்த மாதிரி. ஸோ நல்லா நுர வருது இல்லையா, இந்த சமயத்தில் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா தளர மேலே வந்திருக்கு. ஸோ காஷ்மீரி மிளகாத்தூள் எதுக்குன்னா கலரும் கொடுக்கும், காரமும் கொஞ்சமாக இருக்கும். ஸோ அதனால தான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் கூட இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கிடலாம். ஸோ எவ்வளோ ரெட்டிஷாக பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. ஸோ இந்த சமயத்தில் கரைச்சி வச்சுருக்கல புளித்தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம்.
ஸோ நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ இந்த மாயிஞ்சி பார்த்தோன்னா கோடை காலத்தில் அதிகமாக கிடைக்கும். இந்த சமயத்தில் வாங்கி நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது நம்ம வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ இது பார்த்தோன்னா காய்ச்சல், தோல் நோய், ஆஸ்துமா, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு பசி எடுக்கலைன்னா இது பசியை தூண்டும், உடல் சூட்டை குறைக்கும், மூட்டு வலிக்கு செம்மையான ஒரு அருமருந்துன்னு கூட இதை சொல்லலாம். சுவாச பாதையில் இருந்தால் அலர்ஜி இருந்தால் கூட அதை கூட இதை நீக்கி கொடுக்கும். ஸோ இதில் நார்ச்சத்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, அதனால இது மலச்சிக்கல் பிரச்சனையை கூட தீர்த்துரும். ஸோ இந்த அளவுக்கு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு இதில் மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். ஸோ இருக்கிற கொஞ்சமாக வச்சிருக்கிற பெருங்காயத்தூளும் கடைசியாக சேர்த்துக்கிடலாம். ஸோ இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கிற இந்த மாயிஞ்சியை நம்ம விட்டுறலாமா? ஸோ வெயில் காலத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த மாயிஞ்சியை நம்மளும் மிஸ் பண்ணாமல் வாங்கி கண்டிப்பாக செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். இது ஊறுகாய் மட்டும் இல்லாமல் துவையல் செய்யலாம். இதை தண்ணியில் நல்லா சுடு தண்ணியை வந்துட்டு காய வச்சுட்டு 2 பச்சை மிளகாய் இதை கட் பண்ணி ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டுட்டு அதில் அந்த சுடு தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக உப்பு போட்டு அதை கூட தண்ணியாக நம்ம குடிக்கலாம். ஸோ எப்படி எப்படி நம்மளால் எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாயிஞ்சியை சேர்த்துக்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாயிஞ்சி ஊறுகாய். கண்டிப்பாக இந்த கோடை காலத்தில் இந்த மாதிரி இது இப்போ தான் கிடைக்கும். இதை மிஸ் பண்ணிட்டோன்னா மறுபடியும் அடுத்த வருஷம்தான். அதனால் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனல் வியூவர்ஸ் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு இஞ்சி போலேயே இருந்தாலும் இதோட நறுமணம் மாங்காய் மாதிரி தான்.
இதோட நறுமணம் மாங்காய் மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு கிளாஸ் பாட்டில் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதில் ஸ்டோர் பண்ணி வைங்க. ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் ஆகி வச்சுக்கலாம். ஸோ பாதி வந்துட்டு வெளியில் வச்சுக்கோங்க, பாதி ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த கோடையின் கொடையான இந்த மாயிஞ்சி ஊறுகாயை கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.